இப்போ அது தனியாளா ஆயிடுச்சு. அதனால அது யோசிச்சது, காட்டுல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கிற மாம்பழத்தை ஏன் நாம திருடி சாப்பிடக்கூடாதுன்னு. அட குறும்புக்கார குரங்கே, போனி குருவி உன்னை கூப்பிட்டுச்சு. அவன் உன்கிட்ட சொல்லிட்டு வானுதான் என்ன அனுப்புனா.
அப்படியா? சரி, நான் உன்னை பார்த்துட்டு வரேன். நீ என்னோட வீட்டை பார்த்துக்கோ. வீட்டில் மாம்பழம் இருக்கேன், ஏதாச்சும் பறவை வந்து சாப்பிட்றோம்.
ஆ கண்டிப்பா. சட்டோரி குருவி அந்த குறும்புக்கார குரங்கோட மாம்பழத்தை எடுத்துட்டு போயிடுச்சு. இந்த பக்கம் அதுக்குள்ள அந்த குறும்புக்கார குரங்கு போனி குருவி பார்க்க வந்துச்சு.
போனி குருவி, நீ என்ன கூப்பிட்டியா? சட்டோரி குருவி என்கிட்ட சொல்லுச்சேன்.
இல்ல இல்ல குரங்கே, நான் உன்னை கூப்பிடவே இல்லையே. நீ உன்னோட வீட்டை எதுக்காக தனியா விட்டுட்டு வந்த?
இல்லை இல்லை, அங்கே பாதுகாப்புக்கு சட்டோரி குருவி இருக்கு.
உன்னோட வீட்ல மாம்பழம் இல்லல்ல?
ஆமாம் இருக்கு.
ஐயோ குரங்கே, சட்டோரி குருவி அந்த மாம்பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்பா. அவ ரொம்ப பேராசை பிடிச்சவ, மாம்பழத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்வா. மாம்பழம் மேல இருக்கிற ஆசையில அவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அங்க மாம்பழம் இருக்கல.